மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த gurupeyarchi தன்னுடைய ராசிக்கு வரப்போகிறார். ஸோ ஜென்ம குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு 2 மாத காலம் குரு பகவான் கடகராசியில் அவர் குடும்பஸ்தானத்திற்கும் இருக்க போகிறார். இப்போ ஜென்மத்தில் வரக்கூடிய குரு என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய திருமண யோகத்தை நிச்சயமாக கொடுப்பார். ரொம்ப காலமாக திருமண தடை இருந்தவர்களுக்கும் சரி, இரண்டாவது திருமணத்திற்காக பிரத்யேகப்படுபவர்களுக்கும் இந்த gurupeyarchi மிகவும் சாதகமாகவே இருக்கும். இந்த குரு பகவானினுடைய அனுகிரகம் சின்ன குழந்தைகளுக்கும், ஒரு 12 வயதிற்குள் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, பாலாரிஷ்ட தோஷமாக இருப்பவர்களுக்கு சற்று உடல் உபாதைகள் அதிகமாக இருக்கும். மற்றபடி பெரிதளவுக்கு எந்த விதமான உடல் உபாதைகளும் யாருக்கும் இருக்காது. படிக்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற்று உயர்கல்வி படிக்க எண்ணம் இருப்பவர்களுக்கு வெளியூர் செல்வதோ அல்லது வெளிநாடு செல்வதோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் இந்த குரு பகவான் கொடுப்பார். ஏற்கனவே 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானும் 9ஆம் இடத்தில் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு அனுகிரக மூர்த்தியாக அமைந்திருக்கிறார்கள். அதனால மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த gurupeyarchi பெரிய ஒரு நன்மையை தரக்கூடியதாக தான் இருக்கும். ஜென்மத்தில் வந்தாலே பலவிதமான கஷ்டங்களை கொடுப்பார், இல்லை உடல் உபாதைகள் அதிகம் கொடுப்பார் அப்படிங்கிற ஒன்று. இவர்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கிறது, இல்லை மாற்றுறது, இல்லை புதுசாக நீங்கள் உங்கள் வீட்டை புதுப்பிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கும் இது ரொம்பவுமே உங்களுக்கு அனுகூலமாகவே அமையும். மிதுன ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன் அதிகமாகவே இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று குழப்பமாக இருந்தாலும் இந்த சனி பகவான் 10ஆம் இடத்தில் இருப்பது சில வேலை விஷயங்களில் குழப்பத்தை திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொடுக்கலாம். நாம் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக எந்த ஸ்தலத்தில் இருந்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆலங்குடி தான். ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானை இந்த மிதுன ராசிக்காரர்கள் இங்கே வந்து குருவிற்கு மௌனமாக இருந்து மௌன பிரதட்சணம் செய்வது ரொம்ப விசேஷமான ஒன்று. அண்ட் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்பவுமே அனுகூலமாக இருக்கும் இந்த ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவான். இங்கே ஆபத் சகாயேஸ்வரர் உடனுரை நமக்கு ஏலவார் குழலி அம்மையாரையும் இங்கே நம்ம தரிசனம் செய்யலாம். இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்களையும் நம்ம தரிசனம் செய்யறது ரொம்ப விசேஷம்.